சித்திரை நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி கர்மால வரன் அமையும் என்றால் ரெண்டு கர்மால வரன் அமையும். செவ்வாய் கர்மா, சூரியன் கர்மா. செவ்வாய் கர்மா, சூரியன் கர்மா. இப்போ இந்த சித்திரை நம்ம நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய வரன் என்னென்ன லிமிட்ல அமையும்ன்றதை சொல்லிடுறேன். ஒன்னு பதினொன்னு ஒன்னு பன்னெண்டு பாவச்சேர்க்கை. ஒன்னு பதினொன்னு ஒன்னு பன்னெண்டு, ஒன்னு பதினொன்னு பதினொன்னு ஒன்னு, ஒன்னு பன்னெண்டு பன்னெண்டு ஒன்னு. சோ ஒன்னாம் பாவமும் பதினோராம் பாவமும் சேர்க்கை, ஒன்னாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் சேர்க்கை. ஓகேங்களா? சரி, கிரக சேர்க்கை. லக்னத்திலேயே கேது, லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி கூட கேது, லக்னாதிபதி கூட சனி. லக்னத்திலேயே கேது, லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி கூட கேது, லக்னாதிபதி கூட சனி. வீடு மீனம் வீடு, கும்பம் என்ற வீடு. மீன வீடே லக்னமாக அமைவது, கும்ப வீடே லக்னமாக அமைவது, அல்லது லக்னாதிபதி போய் மீனத்திலேயோ கும்பத்திலேயோ இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து நட்சத்திரம் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த எட்டு நட்சத்திரத்துக்குள்ள வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியினுடைய ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி அமைவது.